Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் saala. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படம். இந்த படத்தை வந்து புதுமுக இயக்குனர் எஸ் டி மணிபால் இயக்கியிருக்காரு. தீரன் புதுமுக கதாநாயகனா நடிச்சிருக்காரு. ரோஷினி வெங்கடேஷ் அறிமுகமாயிருக்காங்க. இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்க போறதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பத்தி என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்ட kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களை இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இப்ப திரை விமர்சனத்துக்கு போகலாம். படத்தோட டைட்டில் வந்து saala. கதாநாயகனுடைய கேரக்டர் நேம் வந்து saala. புதுமுக கதாநாயகன் தீரன், அவர் தான் அந்த படத்துல வந்து நடிச்சிருக்காரு. அவருடைய கேரக்டர் நேமே இயக்குனர் வந்து டைட்டிலா வச்சுட்டாரு. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டங்கள்ல, அதாவது சாரி சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு காலகட்டங்கள்ல வந்து சாராய கடையில இருந்து ஒயின் ஷாப்பு வருது. ஒயின் ஷாப்பு வந்ததுக்கு அப்புறமா பாரை வந்து டெண்டர் எடுக்கிறதுல ரெண்டு குரூப்புக்கு இடையில வந்து மோதல் வருது. ஹீரோ குரூப்புக்கும் ஆப்போசிட் குரூப்புக்கும். அங்க வந்து பெரிய கொலை நடந்ததுனால அந்த பார்ல, பார்வதி பாரு கொலை நடந்ததுனால அந்த பாரை மூடிடுறாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா கதை இப்ப லைவ்ல நடக்க ஆரம்பிக்குது. அந்த பாரை யாரு எடுக்கிறாங்க, இவங்களுக்குள்ள போட்டி நடந்துகிட்டே இருக்கு. அருள்தாஸ் இந்த ஹீரோ டீமுக்கும், அருள்தாஸ் ஹீரோ ஒரு டீமு, ஆப்போசிட்ல வந்து சார்லஸ் தனா அவங்க ஒரு டீமு. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வந்து போட்டி நடக்குது. அந்த பாரை யாரு ஏலத்துல எடுக்க போறாங்க. இந்த கதாநாயகி வந்து பாத்தீங்கன்னா ஒயின் ஷாப்புக்கு எதிராக, அதாவது பாருக்கு எதிராக அவங்க வந்து ஸ்கூல் பக்கத்துல, காலேஜ் பக்கத்துல, மருத்துவமனை பக்கத்துல எல்லாம் பார் இருக்கக்கூடாதுன்னு அவங்க ஒரு பக்கம் போராடுறாங்க. அவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வருது. கதாநாயகன் ஒரு பக்கம் அந்த பார்வதி பாரை நம்ம திறக்கணும், டெண்டர் எடுக்கணும் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் கோர்ட்ல கேஸ் நடத்துறாரு. இதுக்கிடையில என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த திரைக்கதையில நடந்ததுங்கிறது தான் இந்த படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இயக்குனர் சொல்ல வந்த விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரே வரியில இந்த கதையை சொல்லணும்னா, குடி குடியை கெடுக்கும். அந்த ஒரு வரி கதையை தான் எஸ் டி மணிபால் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் படமா எடுத்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட பின்னணி இசையும் பாடல்களும் ரசிக்கும்படியா இருக்கு. கதாநாயகன் தீரன் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து நல்லா ஆக்ஷன் நல்லா பண்ணியிருக்காரு. நல்லா ஆள் வந்து பாத்தீங்கன்னா பாகுபலி பிரபாஸ் மாதிரி இருக்கிறதுனால சண்டை காட்சிகளும் சரி, அந்த சண்டை காட்சிகள் நல்லா பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன சென்டிமெண்ட் காட்சிகளையும் நடிக்க முயற்சி பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். ஆஹ் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அருள்தாஸ் அவருடைய கேரக்டரா இருக்கட்டும், அப்புறம் இன்னும் நடிச்ச நடிகர் எல்லாமே அவங்கவுங்க கேரக்டர் அழகா பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு நல்ல லைன் எடுத்துக்கிட்டு இயக்குனர் வந்து திரைக்கதையில வந்து கோட்டை விட்டுட்டாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாப் லைட்டா போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு, செகண்ட் ஹாப் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா கிளைமேக்ஸ் லாஸ்ட் பத்து நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா கண்கலங்க வச்சுட்டாரு. இந்த குடி குடியை கெடுக்குங்கிறதுக்கு அழகா ஒரு விஷயத்த பண்ணி அழகா ஒரு விஷயங்களை பண்ணி, ஏன்னா அதை நான் சொன்னேன்னா படம் பார்க்குற சுவாரஸ்யம் உங்களுக்கு போயிடும். கடைசி பத்து நிமிஷம் வந்து இயக்குனர் வந்து கண்கலங்க வச்சுட்டாரு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாப்பையும் செகண்ட் ஹாப்பையும் இவர் எடுத்திருந்தாருன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா அமைஞ்சிருந்திருக்கும் இந்த சாலா. இருந்தாலும் படம் வந்து பாத்தீங்கன்னா ஓகே, ஒரு தடவை பார்க்கலாம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.